வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? திருவேற்காடு கோயில் கிளம்பிட்டோம். பேரன் கூட, பேரன் நானும் மருமகனும் போயிட்டுருக்கோம். பட்டுமா பட்டு தாங்க கடிதே முடிச்சு அவங்க தான் கையில் வச்சுட்டு இருக்காங்க. சரி சரி ஓகே. நாங்கள் இப்போ திருவேற்காடில் போயிட்டு, ஏற்கனவே எல்லாம் போயிருப்பீங்க திருவேற்காடுக்கு, சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு வாங்க போகலாம். சரியான டிராஃபிக் ஆகிடுச்சு இந்த கோயம்பேடு வரப்போ. எத்தனை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு அங்கே மாற்றிட்டாங்க, கிளாம்பாக்கம் மாற்றிட்டாங்க. அப்போ கூட அவ்வளோ டிராஃபிக்கு. இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து கோயிலுக்கு போயிடலாம். மேக்ஸிமம் சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் நான் பார்த்துருப்பீங்க திருவேற்காடு சக்தி வாய்ந்த கோயில். எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கும் ஒரு அதிர்ஷ்டமான கோயில்.
ஆமாம்.
முத முதல்ல நாங்கள் மேரேஜ் ஆகிட்டு அந்த கோயில் தான் போனோம். போயிட்டு அங்கே உள்ளே போனோடனே ரைட்டு சைடில் ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர் நம்ம கும்பிட்டோம் இல்லையா, குழந்தை பையன் பிறந்துச்சுன்னா அவங்க பேர் வைக்கிறேன்ட்டு. ஜாதக பேர்லாம் வைக்கல என் பையனுக்கு. பையன் பிறந்தவொடனே விக்னேஸ்வரன் பேர் வச்சிட்டோம். ஸோ எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான கோயில். இந்த கஷ்டம் இருப்பெல்லாம் அங்கே போவோம் அந்த கோயிலுக்கு. நான் நம் நம்ம என்ன நினச்சின்னு போகிறோமோ கண்டிப்பாக நடக்கும் திருவேற்காடு கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்க்கிங் ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளம். எங்கள் ஒரு இடத்த எங்கள் கார் அப்படி நிறுத்திட்டு வந்துட்டோம். உள்ளே போய் பார்க்கலாம். வெயில் வேறு சுடி, வெயில் ஜாஸ்தி இன்னைக்கு சென்னையில். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். திருவேற்காடு காலியாக தான் இருக்குது. விநாயகர் நாங்கள் முத முதல்ல இங்கே வந்து தான் சாமி கும்பிட்டோம். காலியாக இருக்குது கோயில். ஆல்ட்ரேஷன் நடந்துன்னு போல இருக்குது. அம்மன் வந்து எப்போ இந்த பக்கம் தான் இருப்பாங்க. இப்போல்லாம் இடிச்சிட்டு ஃபுல்லாக கோயில் அடையாளமே தெரியல எனக்கு. ஓகே, கோயிலுக்கு வந்துட்டோம், சாமியை பார்த்துட்டோம். நம்மளுக்கு எங்கே போனாலும் ஒரு மாலை எப்படின்னா சாமி கழுத்துல இருக்கிற மாலை நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இன்றைக்கி அதே மாதிரி தான் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கோயில் காலியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோயில் ஃபுல்லாக காலியாக இருக்குது இன்றைக்கி. இனிமேல் தான் கூட்டம் வரும். இங்கே இருக்கிற சிலை வந்து இந்த இடத்துல அபிஷேகம் வந்து மாற்றுறாங்க. கும்பாபிஷேகம் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல், புளி சாதம். நம்ம வீட்டில் புளி சாதம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இங்கே மறுபடியும் சக்கரை பொங்கல், புளி சாதம்,
கரெக்டாக.
மிளகு தட்டை இல்லை.
ம்.
கோயிலுக்கு வந்து சாப்பிட்டா தான் கோயில் வந்து ஒரு ஃபீல் வரும். ஓகே வாங்க சக்கரை பொங்கல் சாப்பிட்லாம். மடியில் தான் உக்காந்துட்டு இருக்கான். கொஞ்சம் குட்டியாக இருக்கான், வளரட்டும். வளர்ந்த பிறகு காமிக்கிறேன். இதோ இங்கே தான் உட்காந்துருக்கான். பட்டுமா குள்ளு பொங்கல் சுகர் சமையனே சார் டேஸ்ட்டு சார்.
ம்.
வாங்க புளி சாதம், மிளகு வடை, சக்கரை பொங்கல் சாப்பிட்லாம். ஏ பட்டு உட்கார முடியல, குதிக்கிறான்.
ஒரு கோயிலில் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ரொம்ப கஷ்டம். அவளுக்கு துண்டு, ஜட்டி, பேக்கு, வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துன்னு வரணும். ஏ பட்டுக்குட்டியே, முடிச்சு குட்டி புடிச்சி நம்மளை பார்த்தா நல்லா சிரிப்பான். பட்டுமா தோண்டி ஹாத்து தோண்டி ஃபுல்லு தோட உனக்கு ஹாஸ்பிட்டல் வாந்தி ஆடும். மொத்த வரல விட்டு வேகன்னு வாந்தி எடுப்பான். இங்கே நான் உட்காந்து பெருமாள் கோவில் பக்கத்துலேயே அப்படியே சுற்றி வரப்போ ஒரு பெருமாள் கோவில், இங்கே உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டோம். கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குது. இன்றைக்கி இந்த விநாயகரை பாருங்கள், நாங்கள் கும்பிட்டோம். கும்பிட்டு நல்ல பிரகாரம் பையன் பிறந்தா விக்னேஸ்வரன் பேர் வைக்கலான்ட்டு இந்த உள்ள நோஞ்சொன்னு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் தான் இந்த விநாயகர் இருப்பார். அரச மரத்தில் விநாயகர். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். உள்ள ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஸோ இங்கே கடைங்கள்லாம் எப்பவுமே கூட்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியா பாப்பா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ கொஞ்சம் காலியாக இருக்கு. இனிமேல் தான் கூட்டம் வரும்ல கோயிலுக்கு? ஆறு மணி மேலே வருமா கூட்டம்? சரி ஓகே ஓகே. திருவேற்காடு கோயில் போயிட்டு வந்தாச்சு. கோயிலில் ஜனங்கள்லாம் கூட தெரியலீங்களே, நம்ம ஏரியா புதுசு. நான் இப்போ இருக்க வந்து கீழே முகப்பேர் தலை தலைவர் இது என்ன முகப்பேர் இது? ஆ, ஈஸ்ட் முகப்பேர். எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே சம்மந்தியை பார்த்துட்டு பேசிட்டு நம்ம இங்கே வந்தால், சார் வணக்கம் சார். இங்கே ஒரு டீ சாப்பிட்டு தான் போவோம். இஞ்சி டீ வேறு லெவலில் போடுவாரீங்க. கரெக்டாக எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு எதிர்க்க தான் இருக்கார் டீ கிடையாது. ஓகேங்களா? என் ஒய்ஃப் இந்த காரில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகே, திருவேற்காடுலேருந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக வேளச்சேரியில் திருவேற்காடு வர்றது நாற்பது நிமிஷம், மேக்ஸிமம் ஒன் ஹவர் ஆகும்னு வச்சிங்களேன் அந்த ஓரளவு போயிட்டு வர்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி நான் வந்தது அங்கே ஆறு மணி கிளம்புனேன். இங்கே வரப்போ மணி எட்டு ஆயிடுச்சு. எட்டு எட்டே கால் மணி. இப்போ கரெக்டாக டைம் பண்ண சொன்னால் எட்டே கால், ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஆச்சு இந்த டிராஃபிக்கில் வர்றதுக்கு. நம்ம ரோட்லேயே அம்மன் கோயிலில் ஒரு விசேஷம், அவசரம் விளக்கு எரிஞ்சின்னு இருக்கு. இனிமேல்ட்டு போய் தம்பி டிஃபன் தந்துட்டு, நம்மளுக்கு ஐயர் மாலை போட்டார் இல்லையா, நம்மளுக்கு மாலை போட்டால் அது கண்டிப்பாக என் தம்பிக்கு போட்டேன் அவன். நான் என்னுடைய ஆசை அவனுக்கு, அவனுக்கு போட்டு அழகு பார்க்கணுன்ட்டு. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வணக்கம். பாப்பா பாப்பா அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நிக்கி காப்பி. வணக்கம்.
குருஜி ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா இருங்க, வீட்டுக்கு வாங்க.
நாளைக்கு
சூரிய ஆசீர்வாதம் பண்ணுவான்.
மெதுவாங்க.
சூரிய ஆசீர்வாதம் பண்ணால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும்.
நிக்கி காப்பி நான் சாப்பாடு இட்லி தோசை இட்லி வடக்காய் வடை
நான் சாப்பாடு ஆ ம்
கண்ணா
ம்
பொட்டா
எனக்கு போட்ட மாலையை சூரிய போட்டு பார்க்கணுன்னு ஆசை, அவ்வளோதான்.
தூத்த
வேறு யாருங்க போட போகிறா சொல்லுங்கள்? நீங்கள் வந்தால் சந்தோஷமாக பேசுகிறீங்க, ஒரு பிஸ்கட் கொடுக்குறீங்க, பத்து நிமிஷம் அவங்ககிட்ட பேசுகிறீங்க, சந்தோஷப்படுறோம். இந்த சந்தோஷம் மட்டும்தான் இந்த மாதிரி ஆளுங்க நம்மளால் தர முடியும். அதான் உண்மை.
காய கொம்பு
ஃபஸ்ட்டு உனக்கா அவங்களுக்கா? கொம்பில் நார் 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 சாமி கழுத்தில் இருந்துச்சு, எனக்கு போட்டாங்க.
ஆட்ரா
நான் சூரியக்கு தரணும்னு சொன்னோன்னு உனக்கு தந்திருக்காங்க. ஐயருக்கு thanks சொல்லிடு.
தேகு ஐயா தேகு
ம்
துணுக்க வாக்க துணுக்க ஆக்காட்ட பா பா கபா பா கபா மைச்சி கபா மைச்சிகா கிழமை உன்னை தான தைய தைங் தைய தாஞ்ச தைய தாந்தைய உன்னை ஆ
உண்ண உணவும் நீரும். ஓகே, ஊட்டவா? உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? உன் நீ அழுதால் என்னை அன்றி யார் துடைப்பார்? தாய் பறவை மிதித்தால் செய் பறவை நோவதில்லை, காயம் ஆவதில்லை.
காய் ஃபுல் காஞ்சி
டாலர் சம்டட்டோஸ், டாலர் சம்டட்டோஸ் வேணாம் வேணாம். உன்னை நான் அறிவேன் என் ஆ ஜீவன் என்றால் ஜீவன் இல்லை.
வாட்டர்
ஆக்சுவலாக நீ திருவேற்காடு கோயிலுக்கு போயிருந்தேன். திருவேற்காடு கோயில் போனோடனே வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த கோயில் வந்து ஃபுல்லாக அந்த கோயில் வந்து இடிச்சிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க போல இருக்குது, புனரமைப்பு அதை பண்ணுறாங்க. கோயில் சாமி வந்து எப்போவுமே வந்து ஒரு லைனாக அழகாக பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து டோட்டலாக மாற்றிட்டுருக்காங்க. கோயில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் மாற்றிருக்காங்க. தேவி கருமாரியம்மன் ஐம்பது ரூபா டிக்கெட்டு, இருபது ரூபா டிக்கெட்டு, தர்ம தரிசனம் இருந்துச்சு. ஏன்னா சர்வ தரிசனம் தான் போனோம், ஃப்ரீயாக இருந்துச்சு.
கோவில் பச்சையா கோவில் பச்சையா
ஆ ஹாய் திருவேற்காடு மச்சிது அம்மனை பார்த்தோம், நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. நல்லா சாமியை பார்த்துட்டு வந்தோம். இதே நம்ம வெள்ளிக்கிழமை போனால் அந்த சாமி பார்த்து தள்ளுங்க தள்ளுங்க தள்ளி விட்ருவாங்க. அதே மாதிரி இந்த கோயில் ஐயருங்கெல்லாம், முருகர் ஐயர் ஒருத்தர் இருந்தார் முருகர் கோயிலில். அவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், ஊர் ராமநாதபுரம் சொல்கிறோம், ராமநாடு ராமநாதபுரத்துலேருந்து நம்ம வீடியோ பார்த்துருக்காரு. அவர் பார்த்தோன்னா சந்தோஷப்பட்டார் முருகன் கோயிலில். அப்புறம் வந்து பெருமாள் கோயிலில் ஒரு ஐயர் நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்காரு. அவர் தான் மாலெல்லாம் போட்டார் நம்மளுக்கு. போன இடத்துல எப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபரோ ஒரு வீடியோ பார்க்குறவங்களும் கிடச்சிடுறாங்க. ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காங்க, மதிப்பு மரியாதை கொஞ்சம் ஜாஸ்தியாக. சுரேஷ் பாபு வந்திருக்காரு சொல்லிட்டு கடைசியில் அவர் மாலை போட்டு சூரியன் கொஞ்சம் போட்டு விட்ருங்க. எனக்கு இப்போ அவர் சொன்னார்னா சொல்லாட்டியில் நான் வந்தோடனே சூரிய மாலை போட்டு விட்ருவேன். ரெண்டரை மணி நேரம் ஆச்சுங்க டிராஃபிக், நொந்துட்டேன் நான். ஆனால் அருமையான தரிசனம் திருவேற்காடு கருமாரியம்மன், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி. சரி கொஞ்சம் இருங்க, ஊட்டி வெயிட் பண்ண சொல்லு.
வெட் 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 Wait.
எதனா கதை எதனா சொல்கிறியா? ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருந்தாங்களாம்.
Ah.
அந்த அம்மா அப்பாவுக்கு எட்டு பசங்களாம்.
Ooh.
எட்டாவது பையன் பேர் என்ன தெரியுங்களா?
Ooh.
ஊ ஊ எட்டாவது பையன் பேர்,
Ooh.
எட்டாவது பையன் பேர் சொல்லு.
சூடு சூடு
ஆ, ஃபுல் பேரை சொல்லு.
சூடு கொம்மா.
எட்டாவது பிறப்பு கிருஷ்ணன் பிறப்பு சூரியகுமார். சூரியகுமார்னா வெளிச்சத்தில் நல்லா வெளிச்சம் பிரைட்டாக சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய ஆள். இது எங்கள் அம்மாவோட மிஸ்டேக்கா இல்லாட்டி போன ஜென்மத்துக்கு கர்மாவா தெரில.
பாபு கம்முட்ரா பாபு.
இந்த மாதிரி வந்து எனக்கு தம்பி பிறந்துட்டான்.
ம் ம்
என்ன பண்ணுறது? இதெல்லாம் போன ஜென்மத்து சாபமோ முடியில்லாத பாவமோ இல்லை.
கூர் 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 கூர்.
பெற்றோர்கள் அஜாக்கிரதை, போலியோ சொட்டு மருந்து சரியான சமயத்தில் கரெக்டாக ஊற்றணும்.
கொன்னுண்ணா கொன்னண்ணா கொன்னுண்ணா.
கொஞ்சம் ஏறி கூட்டிட்டு வந்து வெயிட் பண்ண சொல்லு.
Wait wait.
TR sir பாருங்க சார், வீட்டுக்கு வாங்க சார், வந்து தம்பியை பாருங்க சார். டிஆர் வர சொல்லி வீட்டுக்கு.
தியா தியா வாங்க வேடு தோ தியா.
டிஆர் சார் வாங்க சார், வாங்க சார். நான் டிஆரா?
ம்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
போட்ட கிழமை
ஓகே, குட் நைட்.
உன்னதை நாளை பார்க்கணும்.
நாளை.
பாக்க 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 ஐயோ டூ நாளை பார்க்கணும்.